Hello மக்களே, welcome back to our channel. Bigg Boss live update பத்தி தான் பார்க்க போறோம். லைவ்ல நம்ம ரம்யா ஜோ அவர்கள் வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அவங்கள வந்து நம்ம ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் தண்ணி தெளிச்சு எழுப்பி நம்ம கெம் கெமியும் கனி அவர்களும் வந்து அவங்கள வந்து மெடிக்கல் ரூமுக்கு கொண்டு போய் உள்ள விடுறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்திருந்தது. நம்ம சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் வந்து எழுந்து வெளியே வந்தால் தான் வேக்கப் சாங் போடுவாங்க, கேஸ் ஆன் ஆகும். இவ்வளோ வந்து ரூல்ஸ் இருக்கும்போது நம்ம ஹவுஸ்மேட்ஸ் யாருமே வந்து எழுந்து வெளியே வரல. அதனால பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட போயிட்டு சண்டை போட ஆரம்பிச்சிட்டானுங்க. அந்த தட்டை எடுத்துட்டு போயிட்டு மோளை அடிக்கிறது, அதுக்கப்புறம் கத்துறது, அவங்கள வந்து ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டே இருந்தாங்க. நீங்க எல்லாரும் எழுந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு அவங்கள வந்து ரொம்ப இவங்களை வந்து காண்டேத்தணும்னு சொல்லிட்டு அந்த ஜெக்குசிலாம் இருக்குல்ல, இப்பதான் தண்ணி விட்டாரு பிக் பாஸ், இதுக்கப்புறம் தண்ணிக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஜெக்குசிலலாம் வந்து குளிக்கிற மாதிரி அவங்கள வந்து ரொம்ப காண்டேத்துற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த டைம்ல தான் நம்ம ரம்யா ஜோக்கு வந்து ரொம்ப ரொம்ப உடம்பு முடியாம போயிட்டு அவங்க வந்து வெளியே நின்றுட்டு இருக்காங்க. டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அது யாருமே கவனிக்கல. அந்த அந்த இடத்துல வந்து அவங்க சண்டை போட்டுட்டு இருந்ததுனால டக்குன்னு கனி அவர்கள்லாம் திரும்பி பார்த்துட்டு இந்த மாதிரி ரம்யா ஜோ மயங்கிட்டாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து அவங்களுக்கு வந்து தண்ணி தெளிக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க எழுந்துக்கவே இல்லை. தண்ணி தெளிச்ச உடனே நம்ம மயக்கத்துல வந்தா தண்ணி தெளிச்சோன்னா எழுந்துப்பாங்களா, அவங்க எழுந்துக்கவே இல்லை. அந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் பண்ணாங்க. பட் ஆனால் அவங்க எழுந்துக்கல. அப்போ நான் என்ன நினைச்சேன்னா, அது வந்து ஒரு ஆக்டிங் போல, இந்த மாதிரி ரம்யா ஜோ வந்து கீழே விழுந்த உடனே சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வெளியே வந்துருவாங்க, அதை வச்சு வந்து நம்ம அவங்க கேம் ப்ளே பண்றாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன். பட் ஆனால் கடைசியில் அவங்களால உண்மையாலே முடியல போல. அதனால தான் வந்து மெடிக்கல் ரூமுக்கு கொண்டு போனாங்க. மெடிக்கல் ரூம்லேருந்து மறுபடியும் வெளியே வந்துட்டாங்க. அவங்க வந்து வெளியே வந்தவுடனே நம்ம கனி அவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த சாப்பாடு தண்ணி இருக்கும்ல, பழைய கஞ்சியில தண்ணி, அந்த தண்ணியை வந்து கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு பிக் பாஸ் கிட்ட எல்லாரும் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, இந்த மாதிரி சாப்பா சாப்பாடு செய்யணும் சார், அதனால வந்து கொஞ்சம் கேஸ் ஆன் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் நம்ம சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் வெளியே வந்துடுறாங்க. வந்த உடனே தான் இந்த ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. அப்போ வந்து நம்ம பிக் பாஸும் வந்து ஆன் பண்ணி விட்டுறாரு. அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்களே. அதுக்கப்புறமேட்டு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்டன்சி டாஸ்க் முடிச்சாங்களே நம்ம துஷார் அவர்கள், அதனால வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஃபோட்டோ ஒன்று கொடுத்துருக்காரு பிக் பாஸ். அதை வந்து ரூஃப்னு சொல்லிட்டு அவங்களோட அட்வர்டைஸ்மெண்ட் அந்த ஒரு பார்ட்னர் இருக்காங்களா, அந்த இடத்துல வந்து அவங்க வந்து அதை பிளேஸ் பண்ணணும் அவங்க ஃபோட்டோவை. இதுதான் வந்து இவ்வளோ நேரம் லைவ்ல போயிட்டு இருந்தது. ரம்யா ஜோக்கு ஆனால் உண்மையிலே உடம்பு முடியல இருந்தாங்க சொல்றாங்க. நேற்று நைட்லேருந்து அவங்களுக்கு செம்ம தலைவலி, அதனால தான் வந்து அவங்க மயங்கி விழுந்தாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ் வந்துட்டு இருக்கு. பட் ஆனால் இப்போதைக்கு அவங்க ஓகே தான், அதனால யாரும் பயப்பட தேவையில்ல. ஸோ ஓகே. ஆனால் உண்மையிலே இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸும் நம்ம சாதா ஹவுஸ்மேட்ஸும் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப கத்திட்டே இருக்காங்க. அன்வான்டா சண்டை, கமருதீன் ஒரு பக்கம், திவாகர் ஒரு பக்கம், அந்த மாதிரி அதுக்கப்புறம் எஃப்ஜே ஒரு பக்கம், சுபிக்ஷா ஒரு பக்கம், இந்த மாதிரி மாத்தி மாத்தி கத்தினே இருக்கானுங்களே தவிர அங்கே ஒன்று ஒரு வேலையும் நடக்க மாட்டேங்குது. எனக்கு ஒண்ணுமே புரியல மக்களே. ஏன்னா இத்தனை வாரம் பிக் பாஸ், இத்தனை வாட்டி பிக் பாஸ் சீசன் நடந்திருக்கு. அதெல்லாம் வந்து அவங்கவுங்க வந்து ஒரு தனித்தனியாக கண்டென்ட் ஒன்று ரெடி பண்ணுவாங்க. இந்த வாட்டி அப்படிலாம் இல்லை, எல்லாம் வந்து கத்துறது கூட்டத்தில் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. கண்டென்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த இந்த மாதிரி ஒரு சின்ன சண்டையிலேருந்து ஒரு பெரிய சண்டை வருதா இல்லையான்றத இதுக்கப்புறம் போக போக தான் தெரியும். இந்த மாதிரி லைவ் அப்டேட் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோலாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.